நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ 94 மில்லியன் ரூபாய் கடனில் வாழ்வதாக தெரிவிக்கப்படுகிறது. கடன்களை தவிர்த்து 74 மில்லியன் ரூபாய் நிகர சொத்துக்கள் வைத்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கையில் உள்ள தகவல்களின்படி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நாமலுக்கு சொந்தமான 3 நிலங்கள் இருப்பதாகவும் அதில் ஒன்று பெற்றோரிடமிருந்து பெறப்பட்டதும் எஞ்சிய 2 நிலங்களும் அவரால் வாங்கப்பட்டதும் ஆகும். அதில் ஒரு நிலத்தின் மதிப்பு 55 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 31 பவுன் தங்க நகைகள் மற்றும் 23 தங்க நாணயங்கள் நாமல் ராஜபக்ஷவுக்கு சொந்தமாக உள்ளன. அவற்றின் மதிப்பு 7.7 மில்லியன் ரூபாய் ஆகும். மேலும் நாமல் ராஜபக்ஷ அவரது திருமணத்தின் போது வரதட்சணையாக LSR நிறுவனத்தின் வணிகங்களில் 50% பெற்றுள்ளார். இதனை தவிர்த்து நாமலின் மொத்த சொத்துக்கள் 168 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அவரின் மொத்த கடன் 94 மில்லியன் ரூபாய் ஆகும். இதன்படி அவரின் நிகர சொத்துக்களின் பெறுமதி 74 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.